அமெரிக்கா அதிபர் தேர்தலில் ஜோ பைடனை ரீப்ளேஸ் செய்யும் kamala harris, இவருக்கும் Chennai க்கும் என்ன தொடர்பு தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகிய நிலையில் ஜனநாயக கட்சியின் முக்கிய வேட்பாளர்களில் ஒருவராக kamala harris மாறியுள்ளார். யார் இந்த kamala harris? அவருக்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு? குறிப்பாக Chennai க்கும் அவருக்கும் என்ன தொடர்பு என்பதை விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவில் நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிபர் தேர்தல் நடைபெறும். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் குடியரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட டொனால்ட் ட்ரம்பை வீழ்த்தி ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஜோ பைடன் வெற்றி பெற்று அதிபரானார். இந்த நிலையில் ஜோ பைடனின் அதிபரின் பதவிக்காலம் விரைவில் முடிவடைய உள்ளது. அதன்படி இந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அதே போல ஜனநாயக கட்சி சார்பில் மீண்டும் ஜோ பைடன் களமிறங்குகிறார். தற்பொழுது அவருக்கு எண்பத்தி ஒரு வயதாகும் நிலையில் மீண்டும் அதிபர் பதவிக்கு போட்டியிடுவதால் பல்வேறு விமர்சனங்களும் எதிர்கொண்டார். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் ஜோ பைடன் இடையே நடந்த நேரடி விவாதத்தில் பைடன் பேசுவதற்கே தடுமாறினார். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது உக்ரைன் அதிபர் புடின் என்றும் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸை ட்ரம்ப் என்று தவறுதலாக கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவங்கள் ஜனநாயக கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்திய நிலையில் ஜோ பைடன் அதிபர் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழத் தொடங்கின. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். தனது கட்சி மற்றும் நாட்டின் நலனுக்காக மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனநாயக கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸுக்கு தனது முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியினுடைய முக்கிய வேட்பாளர்களில் ஒருவராக kamala harris மாறியுள்ளார். யார் இந்த kamala harris? அவருக்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு? குறிப்பாக Chennai க்கும் அவருக்கும் என்ன தொடர்பு என்பதை நாம இப்போ விரிவா பார்க்கலாம். கலிபோர்னியாவில் ஷியாமா கோபாலன் என்ற உயிரியலாளருக்கும் ஜமைக்கா அமெரிக்கா தந்தையுமான டொனால்ட் ஜே ஹாரிஸுக்கு பிறந்தவர் தான் கமலாதேவி harris. ஷியாமா தேவி தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் ஆவார். எனினும் கமலா ஹாரிஸுக்கு ஏழு வயதாக இருக்கும் போதே அவரின் பெற்றோர் விவாகரத்தும் பெற்றுவிட்டனர். ஷியாமாவும் டொனால்ட் ஹாரிஸும் விவாகரத்து செய்த பின்னர் kamala harris தனது தாயார் மற்றும் அவரது சகோதரியுடன் வாழ்ந்து வந்தார். ஷியாமா தனது இரண்டு மகள்களையும் தனியாகவே வளர்த்து வந்ததால் அவர் பள்ளி படிப்பை முடிக்க பல பள்ளிகளில் மாற வேண்டியிருந்தது. இதனைத் தொடர்ந்து kamala harris ஹோவார்ட் பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தார். மேலும் kamala harris அரசியல் அறிவியல் மற்றும் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றார். பின்னர் சட்டப்படிப்பை படித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பார் அசோசியேஷன் உறுப்பினரானார். அதே ஆண்டில் கலிபோர்னியாவில் துணை மாவட்ட வழக்கறிஞராக தனது பணியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி மூன்றில் சான் பிரான்சிஸ்கோ மாவட்ட வழக்கறிஞராக kamala harris தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இரண்டாயிரத்தி பத்து மற்றும் பதினான்காம் ஆண்டுகளில் கலிபோர்னியாவின் ஆண்டர்னி ஜெனரலாக இரண்டு முறை பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி பதினேழில் தனது மாகாணத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகவும் இளம் வயது அமெரிக்க செனட்டராக ஆனார். செனட்டில் பணியாற்றும் இரண்டாவது ஆப்பிரிக்க அமெரிக்கர் மற்றும் முதல் தென்கிழக்கு ஆசிய பெண்மணி என்ற பெருமையும் kamala harris பெற்றார். வரி மற்றும் சுகாதார சீர்திருத்தங்கள், புலம்பெயர்வதற்கான குடியுரிமை மற்றும் துப்பாக்கி கட்டுப்பாடு சட்டங்களுக்கு அவர் ஆதரவு அளித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அவர் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அவர் அமெரிக்காவின் துணை அதிபரானார். தனது தாய் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதால் தனது சிறு வயதில் அடிக்கடி Chennai க்கு வந்து தனது தாத்தா பாட்டியுடன் kamala harris தங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதில் அதிபர் தேர்தலின் போது Chennai கடற்கரையில் தனது தாத்தாவின் கையை பிடித்தார். இந்நிலையில் அமெரிக்கன் அதிபர் தேர்தலில் போட்டியிட ஜனநாயக கட்சி வேட்பாளராக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். ஒருவேளை அவரின் வேட்புமனு ஏற்கப்பட்டால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் நிற்கும் முதல் இந்திய வம்சாவளி பெண்மணி ஆவார். மேலும் அவர் வெற்றி பெற்றால் முதல் இந்திய வம்சாவளி அமெரிக்க அதிபர் என்ற பெருமையுடன் அமெரிக்காவின் முதல் பெண் அதிபர் என்ற பெருமையும் பெறுவார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.